Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
ஐயோ, இந்த அலாரம் சவுண்டு வேற காலங்காத்தால டைம் ஆயிடுச்சு போல. ஆஃபீஸ்க்கு வேற கிளம்பணும். கண்ணே முழிக்க முடியல, எவ்வளோ டயர்டாக இருக்கு. இவ இப்போ வந்தா ஊர்ல இருந்து வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா. ஆதிரா, ஆதிரா, அடியே எந்திரிடி. எந்திரிக்கிறாளா பாரேன். மேடம், ஹலோ மேடம், எந்திரிங்க.
உனக்கு என்னடி பிரச்சனை? காலங்காத்தால தூங்க கூட விட மாட்டேங்கிற. நைட்டெல்லாம் பஸ்ஸில் வந்து எவ்வளோ டயர்டாக இருக்குது தெரியுமா?
ஆமா, நீ எப்போ வந்த?
அட பைத்தியக்காரி, எல்லாத்தையும் மறந்துட்டியா? நான் வந்துட்டு உனக்கு தானே கால் பண்ணேன். நீ தானே வந்து டோர் ஓப்பன் பண்ணி ரெஸ்ட் எடு, எனக்கும் டயர்டாக இருக்குது, காலையில் பேசிக்கலான்னு சொல்லிட்டு தூங்கினேன்.
என்ன ஆதிரா சொல்கிற? நான் தான் டோர் ஓப்பன் பண்ணனா? எனக்கு ஞாபகமே இல்லை.
ஏண்டி, உனக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி ஏதாவது இருக்கா? ஞாபகமே இல்லைன்னு சொல்கிற?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆனால் எனக்கு தெரியலையே. சரியா போச்சு போ. சரி, அது எப்படி நடந்துச்சு எப்போ நடந்துச்சுன்னு நீ யோசிச்சிட்டே இரு. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் தூங்குறேன். நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துரு ஃபஸ்ட்டு, ப்ளீஸ். ஓகே ஓகே, நீ ரெஸ்ட் எடு, நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து உன்னை எழுப்புறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கேட்கணும். ஐயோ, என்னடி கேட்கணும்? இப்போ கேட்டால் தான் நீ சொல்லுவ. அப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து நீ குளிக்க போயிடுவ. அப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு அறக்க பறக்க கிளம்பிட்டு இருப்ப, சொல்லவே மாட்டேன். சரி, என்ன கேட்கணும் கேளு டக்குன்னு. ஆமாம், ஊருக்கு போயிட்டு எதுக்கு அர்ஜுனோட ஃபோட்டோ கேட்டேன் என்கிட்ட? சி, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. என் தங்கச்சிக்கிட்ட அவனை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். அவன் எப்படி இருப்பான், ஃபோட்டோ ஏதாவது இருக்கான்னு என்கிட்ட கேட்டா. என்கிட்ட எதுவும் இருக்காது, நான் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி அனுப்புகிறேன்னு கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை. நீ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அர்ஜுனை போய் உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டு இருந்த? ஓஹோ, அப்போ எங்களுக்கு அர்ஜுன் க்ரஷ் ஆன மாதிரி உனக்கும் ஆயிட்டான், அப்படிதானே? அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்லை, உனக்கு தான் தெரியுமே எனக்கும் அவனுக்கும் செட்டே ஆகாது, எப்போ பாரு சண்டை தான் வருதுன்னு. அதனால சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தன் இருக்கான், எனக்கும் அவனுக்கும் எப்போ பாரு முட்டிக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால தான் அவள் யாருன்னு கேட்டா. ஒருவேளை இப்படி இருக்குமோ? எப்படி? நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், முதல்ல ஆரம்பித்தா காதலில் முடியும்னு. அப்படி இருக்குமோ? செருப்பு பிஞ்சிரு உனக்கு. அப்படிலாம் எனக்கு ஒன்றும் ஆக தேவையே இல்லை, அவன் எனக்கு பிடிக்கவே இல்லை. உன் டேஸ்ட் என்னடி இப்படி இருக்கு? அப்படிப்பட்ட பையனையே பிடிக்கல பிடிக்கலங்கிற. மேபி அவன் உங்ககிட்டலாம் சிரித்து பேசுகிறனால உங்களுக்கு ஒரு மாதிரி பிடிச்சிருக்கோ என்னவோ. அவன் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட முறைச்சிட்டு தானே இருக்கான். சரி விடு, அது உங்களுக்குள்ள என்ன கதையோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன், நீ தூங்கு. ம், ஓகே. சரி, அவள் குளிக்க போயிட்டா, நம்ம தூங்குவோம்.
கடவுளே, இப்போதான் திரும்ப தூங்குனேன், அதுக்குள்ளே ஃபோன் வருது. யாரு தான் காலையிலே கூப்பிட்றாங்கன்னு தெரில. ஹலோ, சொல்லுங்கம்மா.
ஆதிமா, ஊருக்கு போயிட்டியா?
ஆமாம்மா, வந்துட்டேன். காலையில் 4 மணிக்கே ரூமுக்கு வந்துட்டேன். வந்தோடனே உங்களுக்கு கூப்பிட்டேன், லைனே கிடைக்கல. சரி அப்பாவுக்கு கூப்பிடலான்னு பார்த்தேன். சரி எல்லாரும் தூங்கிட்டு இருப்பீங்கல்ல, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டுன்னா காலையில் கூப்பிட்டுக்கலான்னு வச்சுட்டேம்மா.
ஏட்டி, தனியாக பொம்பளை பிள்ளைய அனுப்பிட்டு நாங்கள் இங்கே வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு உட்காந்துருக்கோம். நல்லபடியாக போய் சேர்ந்துட்டேன்னு ஒரு ஃபோன் போட்டால் தானே எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும்.
அம்மா, இதுக்கு எதுக்கு உங்களுக்கு பயம்? ட்ராவல்ஸில் நம்ம ஊரில் அண்ணன் ஏற்றி விட்டான். இங்கே வந்து டேரெக்டாக என் ஏரியாலேயே இறங்கிடுவேன், அவ்வளோதான். அப்புறம் ரூமுக்கு வந்துடுவேன்.
அதெல்லாம் உனக்கு ஒன்றும் புரியாது, பிள்ளைய பெற்றவங்களுக்கு தான் அது தெரியும். அப்படி என்னட்டி எங்களுக்கு தூக்கம் கிடப்போகுது? வீட்டில் எத்தனை பேர் இருக்கோம்? ஒருத்தருக்கு இல்லைனாலும் ஒருத்தர் ஃபோனுக்கு ட்ரை பண்ணி சொல்லியிருக்கலாம்ல.
சரிம்மா, கோவப்படாதீங்க. நெக்ஸ்ட் டைம் பாருங்கள், எல்லார் ஃபோனுக்கும் கால் பண்ணி வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லிடுறேன், சரியா?
<laughs> சரி மக்களே, சரி. ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கியோ?
இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு குளிக்க போயிருக்கா. அவள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோன்னே குளிக்கணும், அதான் அது வரைக்கும் டயர்டாக இருக்குன்னு படுத்திருக்கேன்.
ஆ சரிம்மா, சரி பாரு, பிறகு ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிடு.
ஆ சரிம்மா, கொஞ்ச நேரம் தூங்குவோம் திரும்ப. ஏண்டி, என்னதான் ஆச்சு உனக்கு? நானும் நீ வந்ததுலேருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கேன். வா எங்கேயாவது போவோம், போர் அடிக்குதுன்னு கூப்பிட்டேன். சரின்னு சொன்னேன். வர வழியில் ஆற்றுக்கு போவோம், ஆற்றுல கொஞ்ச நேரம் கால் நனைச்சிட்டு உட்காந்துட்டு வருவோம், வெயிலுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னேன். அதுக்கும் சரின்னு சொல்லி உன் கூட வந்துட்டுருக்கேன். ஆனால் எதுவும் பேச மாட்டேங்கிற, உம்முன்னே இருக்க. என்னதான் ஆச்சு சொன்னாதானே எனக்கும் தெரியும். அதை ஏன் முத்து கேட்குற நீ? சரி கேட்கல விடு. ஐயோ கேளுடி பைத்தியம். நேற்று நான், அம்மா, அரவிந்து, தாரணி அண்ணி, ஆதிரா எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகலான்னு பிளான் போட்டோம். ஆதிரா 3 நாளுக்கு தானே லீவ் கேட்டு வந்தா, எப்படியும் நேற்று ஊருக்கு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தான் டிக்கெட் போட்டிருக்கேன்னு சொன்னாலா. சரி காலையில் சும்மா இருக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகலான்னு போனோம். சரி நல்ல விஷயம் தானே, முழுசாக கேளுடி. சரி சரி சொல்லு. அங்கே போன இடத்துல எங்கள் மாமாவை பார்த்தோம். மாமாவா? யார், மாறன் மாமாவை சொல்கிறியா? மாறன் மாமாவையும் பார்த்தோம், ஆறுமுக மாமாவையும் பார்த்தோம். ஐயையோ, ஆறுமுக மாமா தான் உங்கள் அம்மா கிட்ட இன்னும் பேசவே மாட்டாரே. அப்புறம் அதான் பிரச்சனை. கோயிலில் அவங்க ஒரு பக்கம் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் ஒரு பக்கம் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்திருந்தா ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. ரெண்டு குடும்பமும் எதிர் எதிர் பார்த்துட்டோம். எங்கள் அம்மா ரொம்ப நாள் கழித்து பார்த்தோன்னே அண்ணன்னு சொல்லி கூப்பிட்டுட்டாவ. அவிய கூப்பிட்டதுக்கு எங்கள் ஆறுமுக மாமா பேசுகிறாரு பேசுகிறாரு, ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டாரு. அச்சச்சோ, என்னடி சொல்கிற? ஆமாண்டி, ஆறுமுக மாமா கோவத்தில் பேச அதை பார்த்து ஆதிராக்கு கோவம் வந்து மாமாவை திட்ட, பிறகு அரவிந்தும் ஆதிராவும் சேர்ந்தே மாமாவை திட்டிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து மாறன் மாமா கோவத்தில் திரும்ப அரவிந்து கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாரு. ஐயோ, அப்புறம் அப்புறம் என்ன, மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் கோவத்தில் ஆறுமுக மாமா மாறன் மாமாவை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அப்புறம் அம்மா எங்கள் எல்லாத்தையும் சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க, இந்த குடும்பம் சேர்ந்துருன்னு நானும் நினச்சிட்ருக்கேன், ஏன் இப்படி சண்டை போடுறீங்கன்னு. உடனே அரவிந்தும் ஆதிராவும் உங்களை திட்டும்போது நான் எப்படிம்மா அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நடந்த விஷயத்த அப்பாட்ட யாரும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என்னடி இலக்கியா இப்படி ஆயிடுச்சு?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. என் குடும்பத்திலேயே யார்கிட்டயுமே மாறன் மாமா பேசாது, என்கிட்ட மட்டும்தான் பேசும். அதுவும் இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சு. நீ அப்படிலாம் நினைக்காத இலக்கியா. எனக்கு தெரிஞ்சு மாறன் அண்ணா இதை மனசில் வச்சுட்டுலாம் உன்கிட்ட பேசாமல் இருப்பாங்கன்னு எனக்கு தோணலை. அப்படி எனக்கு சுத்தமாக தோணலை முத்து. ஏன்னா அந்த பிரச்சனை நடக்கும்போது நானும் அங்கே தானே இருந்தேன். அவங்க எப்படி பேசிக்கிட்டாங்கன்னு நானும் பார்க்க தானே செஞ்சேன். லூசு, நீ ஏன் அதை இதுன்னு யோசிச்சு உன் மனசு போட்டு குழப்பிக்காத, சரியா? திரும்ப மாறன் அண்ணா உன்னை என்னைக்காவது நேரில் பார்த்தாங்கன்னா பேசுகிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பேசுகிறேன்னா அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கலாம், சரியா? இதுக்காகலாம் நீ உம்முன்னு இருக்காதடி. மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சரி விடு, நீ அதையே யோசிச்சுட்டு இருந்தா இப்படி தான் இருப்ப. வா, ஆத்தங்கரைக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வரலாம். ம் சரிடி. ஏ இலக்கியா, அங்கே பாரு யார் நிற்கிறான்னு. ஐயோ, மாமா வேற நிற்கிறாரு. பேசுவாரா என்னன்னு வேற தெரியல.
அட, நம்ம இலக்கியா வந்திருக்கா.
ஏண்டி என்னாச்சு திரும்பிட்ட? முத்து, நம்ம ஆத்தங்கரைக்கு பிறகு வரலாம். நம்ம இப்போ வந்த வழியவே திரும்ப போயிடலாமா? ஏண்டி லூசு, அங்கேருந்து இவ்வளோ நேரம் கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு போக வேண்டாங்கிற? இல்லை முத்து, மாறன் மாமா வேற இருக்காரு. எப்படியும் அவரை தாண்டி தான் ரெண்டு பேரும் ஆத்தங்கரைக்கு போகணும். போகும்போது பக்கத்தில் இருந்தும் அவர் ஏதாவது பேசாமல் போயிட்டாருன்னா என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். இப்போன்னா கூட அவர் தூரத்தில் தான் இருக்காரு. சரி, நம்ம திரும்பி போனனால தான் அவர் நம்மகிட்ட பேசாமல் இருந்தாருன்னு கூட நான் என் மனசு தேத்திக்குவேன். நீயா என்னைக்கும் உன்னை கற்பனை பண்ணக்கூடாது இலக்கியா. நீ போய் பாரு. அவர் பேசலன்னா நீயே கூட பேசு. நேற்று நடந்ததுக்கு நான் என்ன மாமா பண்ணுறதுன்னு நீ கேளு. இல்லை முத்து, அது சரியாக வராது. வா நம்ம போகலாம். ஏண்டி இப்படி பண்ணுற? நான் சொல்கிறது ஏதாவது கேட்குறியா நீ? போகலாண்டி ப்ளீஸ். சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
என்னாச்சு இவளுக்கு? என்ன பார்த்தா திரும்ப முத்துக்கிட்ட ஏதோ பேசினா. அவ பேசாம வந்த வழியா திரும்பி போறா. இலக்கியா!
ஏன் உன் மாமா கூப்பிடுறாருடி. ஹ மாமா, சொல்லு மாமா.
என்ன நீ இந்த பக்கம் வந்த? ஆத்தங்கரைக்கு தானே எப்படியும் போகலான்னு வந்திருப்ப. ஆத்துக்கு போகாமையே என்ன பார்த்துட்டு திரும்ப போற?
அது ஒன்றும் இல்லை மாமா, நான்
என்னம்மா, என்னாச்சு? உண்மையை சொல்லு.
இல்லை மாமா, நேற்று தான் நாங்கள் குடும்பமாக கோயிலுக்கு வந்தப்போ நீயும் மாமாவும் வந்திருந்தீங்க. மாமாக்கும் எங்கள் அம்மாக்கும் கோவிலில் வச்சு சண்டை நடந்துச்சுல்ல, அதான் அதனால் நீ என்கிட்ட பேசாமல் போயிருவியோன்னு நினச்சி தான் உன் கண்ணு முன்னாடி வந்து உன்னை சங்கடப்படுத்த வேண்டான்னு உன்னை பார்த்தோன்னே திரும்பி போனேன்.
அடலூசு, அதுக்காக எதுக்கு நான் உன்கிட்ட பேசாம இருக்க போறேன் சொல்லு? அவங்க அண்ணன் தங்கச்சி அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம அதுக்குள்ள தலையிடக்கூடாது தான். எங்க அப்பா அத்தையே சொன்னோன்னே எப்படி அரவிந்துக்கும் ஆதிராக்கும் கோவம் வந்துச்சோ, அதே மாதிரி தான் எங்க அப்பாவை உங்க வீட்டில் பேசும்போது எனக்கு கோவம் வந்துச்சு.
இதை நான் பெருசாக எதுவும் எடுத்துக்கவே இல்லை. அதுக்குன்னு எங்கள் அப்பா பேசினது சரின்னு நான் சொல்ல வரல. எங்கள் அப்பா பேசினது முழுக்க முழுக்க தப்பு தான். பெரியவங்க கோவத்தில் ஏதாவது அப்படி சில விஷயம் பேச தான் செய்வாங்க. அதுக்காக உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மாமா, என்ன மாமா லூஸ் மாதிரி நீ என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நம்ம சைடு தப்பு இருந்தால் நம்ம இறங்கி போகிறது தப்பே இல்லை, சரியா? எப்போவுமே நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை தான் மற்றவங்களும் நினைப்பாங்கன்னு நினைக்கிறது ரொம்பவே தப்புமா, சரியா? நேற்று நடந்த விஷயத்துக்காகலாம் நான் உன்கிட்ட பேசாமல் போயிடுவேன் நீ நினைக்காத. எப்பயும் போல் என் அத்தை மகக்கிட்ட நான் பேசுவேன், சரியா?
அவ்வளோதான், ஒருத்திக்கு இங்கே மனசெல்லாம் பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப thanks மாமா, நீ என்கிட்ட பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
<laughs> லூஸு, இதுக்கு எதுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்கிறேன்? சரி, ஆற்றுக்கு போகலான்னு தானே வந்திருப்பீங்க, போங்க, நான் கிளம்புறேன்.
நீ ஆற்றுக்கு வரலையா மாமா?
இல்லை இல்லை, நான் ஆற்றுக்கு போகிறக்காக வரல. வண்டியில் இந்த பக்கம் போயிட்டு இருந்தேன், ஃபோன் வந்துச்சு, மரம் நிழலா இருக்குன்னு சொல்லி நின்னேன். சரி, நான் இப்போ கிளம்புறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ சரி மாமா. முத்து, மாமா என்கிட்ட பேசுறாருடி. அப்பாடா, இப்ப சந்தோஷமா? இப்பதான் காலையில இருந்து முகத்துல சிரிப்பே வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம்டி. சரி வாமா தாயே, மயக்கமே வருது, முதல்ல ஆத்துக்கு போவோம். ம், வா போகலாம்.
யாரு போன் அடிக்கான்னு தெரியலையே. ஏல சண்முகம், நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நீ எப்படி இருக்க? எனக்கு என்னல, நல்லா இருக்கேன். உனக்கு தான் என்கிட்ட பேசக்கூட நேரமே இருக்க மாட்டேக்கு. ஒரே வேலை வேலைன்னு தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. என்ன செய்யுது, பிஸ்னஸ் பண்ணாவே இப்படிதான். கொஞ்ச நேரம் கூட ஃப்ரீயா நமக்கு நேரமே கிடைக்க மாட்டேக்கு. என்ன செய்ய மாப்பிள்ள? ஏல உலகத்துல எல்லாம் தொழில் செய்யாமையா இருக்காவே. என்ன தொழில் செஞ்சாலும் ஒரு நாள் ஊருக்கெல்லாம் வந்தாதானே நல்லா இருக்கும். பிறந்த மண்ணை மறந்துட்டு இப்படி அங்கேயே இருந்தா நல்லாவா இருக்கு? அதான் மாப்பிள்ள, இத்தனை வருஷம் குடும்பத்துக்காக உழைக்கிறோன்னு ஓடி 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 ஒரு வழியா நான் அசதி ஆயிட்டேன். எனக்கு இப்ப ரெஸ்ட் தேவைப்படுது. நம்ம ஊருக்கு வரலான்னு இருக்கேன். இது ரொம்ப சந்தோஷமான விஷயமாச்சே. எத்தனை வருஷம் கழிச்சு உன் வாயில இந்த வார்த்தை வந்திருக்கு. எத்தனை தடவை நான் கூப்பிட்டிருப்பேன், வந்திருப்பியால நீ? சரி சரி மாப்பிள்ள, பழைய கதையெல்லாம் விடு. இந்த தடவை தான் நான் வாரேன்னு சொல்றோம்ல. இப்ப எந்த விசேஷமும் இல்லையே, இந்த நேரத்துல வாரேங்க? ஏல, விசேஷம் இருந்தாதான் நம்ம ஊருக்கும் உன் வீட்டுக்கெல்லாம் வரணுமா? இல்லைன்னா ஒரு வாய் சோறு தர மாட்டியா எனக்கு? <laughs> என் நண்பனுக்கு இல்லாத சோறா மாப்பிள்ள, நீ வா நான் உனக்கு போடுறேன். இல்ல எப்பயும் திருவிழா டைம் கூப்பிட்டாவாது வருவேன், கோயில் கொடை தசரான்னு கூப்பிடுவேன், வரமாட்டேன்னு சொல்லிடுவேன். இந்த தடவை எதுவும் இல்லாம வரியேன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. புரியுது மாப்பிள்ள, இத்தனை வருஷம் நானே தான் பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் மவன்கிட்ட பார்க்க சொன்னாலும் அவன் பார்க்க மாட்டேன்ருவான். இப்போதான் ஒரு ஒரு மாசமா அவன் பிஸ்னஸ் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் வீட்டில் இருங்கன்னா. வீட்டில் அந்த ஆளு இருந்து போர் அடிக்குது. அப்போதான் சார் நம்ம ஊர் ஞாபகம்லாம் வந்து, நம்ம ஊருக்கும் போய் எத்தனை வருஷம் ஆயிட்டு ஒரு எட்டு போயிட்டு வருவோன்னு ஆசையா இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் 2 நாளைக்கு முந்தி என்னோட பழைய டைரி எல்லாம் எடுத்தேன். நீ நானும் அந்த காலத்துல இருந்ததெல்லாம் எழுதி வச்சிருந்தேன்னா பார்க்க பார்க்க கண்ணுல கண்ணீர் தாம்ல வருது. ஆமால, அதெல்லாம் ஒரு வசந்த காலம். ஆமா, அந்த காலத்தை திரும்ப கொண்டு வரணும்னு தான் நான் ஊருக்கு வரேன். இல்லை நீ மட்டும் வராத, நீ தங்கச்சி பிறகு உன் மகன் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. எல்லாத்தையும் பார்த்தும் பல வருஷம் ஆயிட்டலாம். அதை தான் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு 2-3 நாள் ஆஃபீஸை வேற யார்ட்டையாவது என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் பார்த்துக்க சொல்லிட்டு அவனையும் இழுத்துட்டு தான் ஊருக்கு வரணும்னு நினைச்சிருக்கேன் பார்த்துக்க. ஆமால, அப்பப்போ வந்து போய் இது மாமா அத்தைன்னு எங்களெல்லாம் சொல்லி கொடுத்தாதானே அவனுக்கும் நினைவு இருக்கும். சின்ன வயசுல பார்த்தது, சின்ன வயசுல நம்ம கூட விளையாண்டான். பிறகு எங்க நீ ஊருக்கு போனதுல இருந்து வரையே இல்லை. கண்டிப்பா மாப்பிள்ள, கூட்டிட்டு வர்றதே அதுக்கு தானே. உங்களெல்லாம் யாருன்னே அவனுக்கும் மறந்துருக்கும். எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி 2-3 நாள் பேச வச்சு இனி எப்பனாலும் என்னனாலும் கூப்பிட்டு மாமாட்ட பேசியா அப்படின்னு சொல்லணும். உன் பிள்ளைகளுக்கும் என் மவனெல்லாம் தெரியணும். நாளைக்கு எதுவும் ஒண்ணுன்னா அவிய கூடி என்ன ஏதுன்னு பேசிக்கிடுவாவல்ல. பேச்சு துணைக்காத அவனுக்கு ஆள் இருக்கணும்ல. நான் தான் ஒத்தையா பெத்துட்டேன். இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல. அவனுக்கு ஒரு தம்பியை ரெடி பண்ணிரு. ஆ பண்றாவ. உனக்கு வயசானாலும் கொழுப்பு அடங்குதா பத்தியால? சும்மா சொன்னேன் மாப்பிள்ள. வா வா. ஆமா, என்னைக்கு ஊருக்கு வாரா? அதான் மாப்பிள்ள இன்னும் முடிவு பண்ணல. ஆனா இந்த வாரத்துல வந்துருவேன். வந்தா 2-3 நாள் இருந்து போற மாதிரி தான் வருவேன் பாத்துக்க. அப்படியா? இல்ல அப்ப வெள்ளிக்கிழமை போல வரியா? ஏல வெள்ளிக்கிழமை எது விசேஷமா? அது ஒன்றும் இல்லை, பெரியவனுக்கு கல்யாணம் முடிஞ்சதில்ல, 3 மாசம்தான் ஆச்சு. கோவிலுக்கு பொங்க வைக்கணும்னு சொல்லி என் வீட்டுக்காரி வேண்டியிருப்பா போல. அதை இன்னும் வைக்காம கிடக்குன்னு சொல்லி இந்த வாரம் வெள்ளிக்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்கலான்னு இருக்கோம். நீயும் வந்தா வெள்ளி சனி ஞாயிறுன்னு 3 நாள் அழகா இருந்துட்டு போவல்ல. ஆமா, இதுவும் நல்லதுதான். வந்தாலும் கோயிலையும் பார்த்த மாதிரி ஆச்சு. இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கேன் உன் எல்லைக்குன்னு சாமியையும் கும்பிட்டுட்டு உங்களையும் பார்த்துட்டு வரலாம். சரி, அப்ப வியாழக்கிழமை நைட்டு போல நாங்க கிளம்புனா கரெக்டா இருக்கும்ல காலையில அங்க வர்றதுக்கு? ஆ ஆமா, சரியா இருக்கும். ஆ சரில, வாரேன் வாரேன். ஆமா, போன தடவை பேசும்போது உன் ரெண்டாவது மாவா ஆதிரா சென்னையில தான் எங்கேயோ வேலை பார்க்கன்னு சொன்னல, எங்க பாக்கா? அது என்னமோ பேரு சொல்லுவா பத்துக்க, எனக்கு சரியா வாயில வரமாட்டேன். ஏதோ ஐடி கம்பெனியால. இல்ல, நானும் IT company தானே வச்சிருக்கேன். நம்ம புள்ள வெளியே எங்கேயோ எவங்கிட்டயோ போய் வேலை செய்யறதுக்கு என்கிட்ட வந்து அழகா செய்யலாம்ல. அது செய்யலாம் தாண்டா. நானா கொண்டு போய் வேலைக்கு சேர்த்து விட்டேன். காலேஜ் படிக்கும்போது அங்கேயே வந்து ஆள் எடுக்க வந்தாவலாம் வேலைக்கு. அதுலயே அவ செலக்ட் ஆயிட்டேன்னு சொன்னான். புள்ள தானா அது திறமையை வச்சு இன்டர்வியூல செலக்ட் ஆகி வருது. அப்ப நம்ம இல்ல நான் சொல்ற இடத்துக்கு தான் நீ வேலைக்கு போகணும்னு சொல்லக்கூடாதுல்ல. அதனாலதான் சரிம்மா நீ போன்னு சொல்லிட்டேன். போய் 3 மாசம்தான் ஆகுது. அதுவும் சரிதான். உள்ள செலக்ட் ஆயிருக்காங்கும் போது என் ஃப்ரெண்டு கிட்ட போனா என்ன அப்பா வேலை கிடைச்சும் அங்க விடாம வேற இடத்துக்கு விடுறாவன்னு பிள்ளையும் நினைப்பா. ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான் வெள்ளிக்கிழமை நீ வருவல்ல, உன் கம்பெனி எங்க இருக்கு என்ன ஏதுங்கிற விவரத்தை சொல்லு. பிறகு அவளுக்கு என்னைக்காவது தேவைப்படுச்சுன்னா அவ அங்க வந்து வேலை செய்வாள்ல. அதெல்லாம் கண்டிப்பா. உன் மவன் என் மவன் மாதிரி என்னைக்கு வந்தாலும் அவளுக்கு வேலை நான் தாரேன். அதானே, என் மவளுக்கு வேலை தராம இருந்துருவியோ நீ? அவ்வளவுதான், கம்பெனிலாம் அடிச்சு நொறுக்கி விடுவோம்ல. ஐயா, அதை வச்சுதான் என் பொழப்பு ஓடுது. அடிச்சு கிடிச்சு நொறுக்கிறாத என்ன. என்னைக்கு வந்தாலும் நம்ம மவளுக்கு அங்க வேலை இருக்கு. அப்படி சொல்லல மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள, பாரு பிறவடிக்க என்ன. ஆ சரி மாப்பிள்ள.